ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 62 KANDHAR ANDHAATHI பாடல் 60 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செப்பத்த மதிலை மாற்றார் கொழுமுன்னங் செல்வர்க்கிட செப்பத்த மதிலை எங்க நுய்வார் தெய்வ வேழமுகன் செப்பத்த மதிலை வாணுத நோக்கினர் சேணில் வெள்ளி செப்பத்த மதிலை வென்றார் குமாரவர்த்திக்கரசே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 60 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. பதிவுரை. தமது இறை தனது மனைவியை கூட மாற்றார் கொல்லும் முன் பகைவர்கள் அபகரித்துக் கொள்ளும் முன்பு செல்வார்க்கு தன் தன வந்தவர்களுக்கு செப்ப நடு நிலைமையுடன் இட மற்றவர்களுக்கு தானம் கொடுத்து கொடுத்து செப்ப சிவந்து போன அந்தமதி இறை கை வாய்க்க பெறாவிடில் எங்கன் உய்வார்? அவர்கள் எப்படி நல்ல கதி அடைவார்கள்? தெய்வ வேழமுகன் தெய்வமாகிய கணபதி செப்பு புகழ்ந்து பேசிய அந்தம தம்பியே தில்லை தில்லை நடராஜனாகிய வாள் நூதல் நோக்கினர் ஒளி பொருந்திய நெற்றில் மூன்றாவது கண்ணை உடையவரும் சேனில் ஆகாசத்தில் வெள்ளி வெள்ளி செப்பு செம்பு அந்த தங்கமான மதிலை மதிலை உடைய திரிபுரத்தை வென்றார் ஜெயித்த பரமசிவனும் குமார மைந்தனே அந்திக்கு அரசே தெய்வயானின் தலைமை. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
தினேசருக்கு இளையது நெற்றிக்கண்ணு திரிபுர சம்ஹாரியும் தில்லை நடராஜனுமாக சிவனின் குமாரனே தெய்வயானை மலானே செல்வ முடியோ அது நிலையாக இருக்காது என்பதை தெரிந்து கொண்டு தான தர்மங்களை செய்யாவிடில் எப்படி கடைந்தேறுவார்கள் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளி மலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.